ரோட்டோரமாக ஒரு பாட்டி மழையில் கொடை பிடிச்சிட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பணக்காரர் போயிட்டு அவங்க கிட்ட பழம் எவ்வளோமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அந்த பாட்டியும் அந்த பழத்துக்கு உண்டான விலையை சொல்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா பழத்தையும் வாங்கிக்கிறாரு. பழத்துக்கு உண்டான பணத்தையும் கொடுக்குறாங்க. அந்த பாட்டிக்கு அதுக்கு மேலேயும் பணம் கொடுக்குறாங்க. இந்த பழத்தை நீங்களே வச்சு வியாபாரம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழம் மறுபடியும் அவங்கக்கிட்டே கொடுத்துட்றாங்க. அந்த பாட்டி கண் கலங்கி அந்த பணக்காரருக்கு நன்றி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பணக்காரர், எனக்கு எதுக்குமா நன்றி சொல்கிறீங்க, நானும் உங்களுக்கு ஒரு பையன் மாதிரி தான் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மழைக்கு இதமாக நல்லாயிருக்கும், டீ குடிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டீ வாங்கி கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பணக்காரர் சொல்கிறாரு, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்ன சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதுக்கப்புறம் பாட்டி, இது போல் நல்ல மனசுக்காரங்க ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் இன்னும் நாட்டில் மழை பெய்யுது அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த கதை பிடிச்சதுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.